ஆரம்ப காலத்தில் ஒரு பார்வையாளராக, ஒரு ரசிகனாக இந்த சேப்பாக்கம் கேலரியிலிருந்து நிறைய போட்டிகளை பார்த்து ரசிச்சிருக்கேன். அதே சேப்பாக்கத்தில் இந்திய அணிக்காக ஒரு பிளேயராக விளையாண்டு இந்திய அணியை ஜெயிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு பங்களிப்பை செய்யும் போது ஒரு ஒரு உணர்ச்சிகரமான ஒரு தருணமாக இது இருக்குது.
He picks it up and a chance.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் எஸ்கே. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ இதில் என்ன பேச போகிறோம் அப்படின்னா, அஸ்வின் மண்ணின் மைந்தனை பற்றி பேச போகிறோங்க. பங்களாதேஷ்க்கு எதிராக நடந்த முதல் டெஸ்ட்டில் வந்து இந்தியா இரநூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுக்கிறாங்க. இந்த வெற்றிக்கு முக்கிய அடிப்படை காரணம் யாருன்னு பார்த்தா ரவிச்சந்திரன் அஸ்வின், தமிழன் ரவிச்சந்திரன் அஸ்வின் தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு போட்டியில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து இந்தியா தடுமாறும் போது உள்ளே இறங்கி ஒரு செஞ்சுரி அடித்து இந்தியாவை முந்நூற்றி எழுபத்தாறு அப்படிங்கிற ஒரு நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு காரணம் ரவிச்சந்திரன் அஸ்வின். அதே போல் ரெண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா விக்கெட்டை எடுத்து எடுக்க தடுமாறும் போது ஆறு விக்கெட்டுகளை எடுத்து இந்தியாவை வெற்றி பெற வைக்கிறதுக்கு முக்கியமாக காரணமான அமைஞ்சதும் ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். இந்த ஒரே டெஸ்ட்டில் ஒரு செஞ்சுரியும் ஆறு விக்கெட்டும் எடுத்து ஆட்டநாயகன் விருதை பெற்று வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கிறாப்புல. இப்போது நம்ம பேச வந்தது என்னென்னா, இந்த ரவிச்சந்திரன் அஸ்வினை வந்து மேட்ச் போட்டி முடிஞ்சதும் அந்த ப பத்திரிகையாளர் செய்தியாளர் சந்திப்பில் ரவிச்சந்திரன் அஸ்வின் பேசுகிறாப்புல. அதாவது என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, எப்போவுமே சொந்த பிச்சில் சொந்த ஊரில் ஆடுறங்கிறத அந்த உணர்வை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. எப்போவுமே அது வந்து அளவில்லா மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த மகிழ்ச்சி தான் என்னைய தொடர்ச்சியாக ஓட வச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாப்புல. அது பிறகு ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருப்பாங்க, உங்களுக்கு வந்து இந்தியாவில் விளையாடும் போது அஞ்சு விக்கெட் எடுக்கிறது, அஞ்சு விக்கெட் ஹால் எடுக்கிறது உங்களுக்கு அதீத மகிழ்ச்சியை கொடுக்குதா, இல்லை செஞ்சுரி அடிக்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வைப்பாங்க. அதுக்கு பதில் சொன்ன அஸ்வின் வந்து, இது வந்து ரொம்ப கஷ்டமான கொஸ்டின். என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த நாளில் குறிப்பிட்ட நாளில் இந்திய அணிக்கு என்னால் முழுமையாக என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நான் விரும்புவேன், அதை களத்தில் செய்வேன். அது பேட்டிங்காக இருந்தாலும் சரி பவுலிங்காக இருந்தாலும் சரி, எதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். அன்னைக்கு போட்டியில் என்னுடைய நூறு பர்சன்ட் உழைப்பை முழுமையாக இந்திய அணிக்கு கொடுக்கணும், அது ஒன்று தான் என்னோட நோக்கம் அப்படின்னு ஒரு சூப்பர் பாயிண்ட்டை சொல்லியிருப்பாப்புல. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயத்த ரொம்ப நெகிழ்ச்சியாக சொல்லியிருக்காப்புல. நான் வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு பார்வையாளராக ஒரு ரசிகனாக இந்த சேப்பாக்கம் கேலரியிலிருந்து நிறைய போட்டிகளை பார்த்து ரசிச்சிருக்கேன். அதே சேப்பாக்கத்தில் இந்திய அணிக்காக ஒரு பிளேயராக விளையாண்டு இந்திய அணியை ஜெயிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு பங்களிப்பை செய்யும் போது அந்த தருணம் வந்து என்னால் வந்து ஒரு விவரிக்க முடியவே செய்யாது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு உணர்ச்சிகரமான ஒரு தருணமாக இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இன்னொன்று என்னென்னா, ஜடேஜா எனக்கு வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணாப்புல. என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்தில் நான் ரொம்ப சோர்வடைஞ்சு வேர்வை அதிகமாக வெளியாகி ரொம்ப சோர்வடைஞ்சிட்டேன். இதை கவனிச்ச ஜடேஜா எனக்கு வந்து ரொம்ப ஆலோசனை சொல்லி, நீ பொறுமையாக ஆடு, மூணு ரன்கள்லாம் ஓட வேணாம், ரெண்டு ரன்கள் ஒன்று ரெண்டு ஓடுவோம், மூணு ஓடக்கூடிய கண்டிஷன் நம்ம தவிர்த்துருவோம் அப்படின்னு எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணி ஆலோசனை கொடுத்து செஞ்சதுனால தான் என்னால் இவ்வளோ ரன் அடிக்க முடிஞ்சிது அப்படின்ட்டு ஜடேஜாவை பற்றியும் பெருமையாக பேசியிருக்காப்புல. மொத்தத்தில் இந்த டெஸ்ட் வந்து இந்தியாவுக்கு மிக சிறப்பானதாக சிறப்பான வெற்றியாக அமைஞ்சு இந்த டபிள்யூடிசி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டியலில் இன்னும் முதல் இடத்துல இருந்து இன்னும் வந்து ஃபைனலுக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.